தீபா சொல்லிட்டு இருக்காங்க, அவரு ரொம்ப பெருந்தன்மையான மனுஷன், இத்தனை பிரச்சனையிலும் எனக்காக அவரு கூடவே இருந்தாரு, எனக்கு பாடுற திறமை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே என்னை பாட வச்சாரு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து தீபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரம்யா சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை, அவரை பார்க்கணும்டே அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்றாங்க. அவ்வளவுதானே, நம்ம தான் இப்போ அடிக்கடி பாத்துக்கிறோமே, அப்போ ஒரு நாள் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. கண்டிப்பா கூட்டிட்டு வரணும் தீபா, கண்டிப்பா கூட்டிட்டு வரேன் ரம்யா. ரம்யா அவர் எனக்கு கிடைச்சது ரொம்ப லக், கடவுள் கொடுத்த வரம் எனக்கு அப்படின்னு. சரி ரம்யா, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், ஓகேவா, நம்ம அடிக்கடி இங்க மீட் பண்ணத்தானே போறோம், அந்த சமயத்துல நான் அவரை கூட்டிட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே போறாங்க. அப்போ ரம்யாவோட அப்பா அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையோட போட்டோ நிறைய வச்சிருக்காங்க. அதை தீபாட்ட கொடுத்து இதுல ஏதாச்சும் ஒரு போட்டோ ஒரு ஆளை செலக்ட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி தீபா கிட்ட கொடுக்குறாங்க. தீபா சொல்றாங்க, எப்படியாச்சும் நான் ரம்யாவை சம்மதிக்க வச்சிடறேன்ப்பா, அது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ எல்லாம் வாங்கிட்டு அங்க இருந்து தீபா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி வீட்டை காமிக்கிறாங்க. அபிராமி, அருண், அதுக்கப்புறம் வந்து அருணாச்சலம் 3 பேரும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. தனியா ஒரு சோஃபால தனியா அந்த சைடு ஒரு சைட்ல இருக்கிற சோஃபா, அந்த சைட்ல உட்காந்துட்டு இருக்காங்க ரியா. அவங்களுக்கு ஒரு கொரியர் வருது. அந்த கொரியர்ல ஒரு போட்டோ வருது. அதை பிரிச்சு பார்த்தா அவங்களோட கல்யாண போட்டோ வந்திருக்கு. ஐ சூப்பரா இருக்கே, நானும் அழகா இருக்கேன், அவரும் அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது ஐயோ இவ்வளோட அலப்பற தாங்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி அபிராமி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க உட்காந்துருக்காங்களா ரியா, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு போட்டோ மாட்டிருக்காங்க, ஃபிளவரோட போட்டோ. ஃபிளவர்ஸ்லாம் நிறைய இருக்கு. அந்த போட்டோவை தூக்கி கீழே வச்சுட்டு இந்த போட்டோவை மாட்டுறதுக்காக போறாங்க. உடனே அபிராமி, அருணாச்சலம், அருண் எல்லாருமே வந்துடுறாங்க. அபிராமி சொல்றாங்க, இப்போ எதுக்கு அந்த போட்டோவை மாட்ட, அந்த போட்டோவை மாட்ட தகுதி இங்கே இல்லை, இந்த போட்டோக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் இல்லத்தா? ஆமா தகுதி இல்லை, நான் இந்த வீட்டோட மொத மருமக தானே, ஏன் எனக்கு உரிமை இல்லாம என்ன அப்படிங்கிறாங்க. நீ மொத மருமகன்னு சொல்லாத, இந்த வீட்டோட மொத மருமக அது மீனாட்சி மட்டும்தான், வேற யாரும் இல்ல. நானும் உங்க மொத பையனை தான் நான் அந்த கல்யாணம் பண்ணிருக்கேன், அப்ப நான் தானே மொத மருமக. இங்க பாரு, இந்த திருட்டுத்தனமா தாலி கட்டிட்டு வந்தவங்க எல்லாம் மொத மருமகன்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் ஏமாத்துறவங்களையும் மொத மருமகன் நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டோவை எடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ என்ன சொன்னாலும் சரி இந்த போட்டோவை நான் இந்த வால்ல தான் மாட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க. 4 பேர் வந்துட்டு போற இடம், இந்த போட்டோவை இங்க பார்த்தா நல்லா இருக்காது, முதல்ல எடுத்துட்டு போ அப்படின்னு அபிராமி சொன்னோடனே அருணாச்சலமும் சொல்றாரு, ஆமாமா அவ சொல்றது கரெக்ட் தான், சும்மா ஏமா புடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா, இல்லைங்க நான் மாட்டிதான் அவன் அப்படின்னு சொல்லி ரியாவும் சொல்றாங்க. அருண் சொல்றாரு, ஏங்க ஏங்க அம்மா சொல்றாங்க, நீங்க ஏன் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்க ரூம்ல வேணா இதை போய் மாட்டிக்கிங்க அப்படிங்கிறாங்க. இல்ல நான் இங்கதான் மாட்டுவேன், யாரு என்ன சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, நான் இங்கதான் மாட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா நம்ம தீபாவும் ரம்யா வீட்ல இருந்து இங்க வந்துடுறாங்க. என்ன சித்தா, என்ன இவ ஏன் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா, இங்க பாருமா இந்த போட்டோவை இங்க மாட்டுறேன்னு சொல்றாமா அப்படிங்கிறாங்க. ஏய் இந்த போட்டோ எல்லாம் மாட்டாத, நீ உன்னோட ரூம்ல போய் மாட்டிக்கோ அப்படிங்கிறாங்க. இங்க பாரு நான் மாட்டுவேன், அதை கேட்க நீ யாரு, இங்க பாரு எங்க அத்தை இந்த வீட்டை கோயில் மாதிரி வச்சிருக்காங்க, அவங்க நினைக்கிறது மட்டும் தான் இங்க இருக்குமே தவிர மத்தது எதுவுமே இங்க இருக்க கூடாது, இந்த போட்டோ அவங்க விரும்பல, அதனால நீ மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. இங்க பாரு, நீ சொல்றதுக்கெல்லாம் நான்லாம் கேட்க முடியாது, இந்த போட்டோவை நான் இங்கதான் மாட்டுவேன். என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கிறியா, இந்த போட்டோ இருந்தா தானே நீ மாட்டுவ, குடு முதல்ல அப்படின்னு சொல்லி தீபா விட்டுக்குன்னு புடுங்க பாக்குறாங்க. ரியா விட மாட்டேங்கிறாங்க. தீபா ஒரு பக்கம் அந்த போட்டோவை இழுக்கிறாங்க. கடைசியில தீபா அந்த போட்டோவை புடிச்சு புடுங்கிட்டு அங்கிருந்து போறாங்க. பின்னாடி ரியாவும் போறாங்க. வாசல் வெளியே போய் தூக்கி வீசி எறிஞ்சிடறாங்க போட்டோவா. அந்த போட்டோ கண்ணாடியில உடஞ்சிருது. அதை பார்த்தோன்னே ரியாக்கு மனசெல்லாம் நொந்து போயிருது. உடனே ரியா அந்த போட்டோவை எடுத்துட்டு பார்த்துட்டு சொல்றாங்க தீபா கிட்ட, இந்த போட்டோ தானே நீ வேண்டான்னு வெளியே தூக்கி போட்ட, இதை விட பெரிய போட்டோவா நான் கொண்டு வந்து மாட்ட போறேன் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தீபா சொல்றாங்க, முடிஞ்சா நீ பண்ணிக்கோ பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட போறாங்க. அபிராமி சொல்றாங்க, இங்க பாருமா, இவ டார்ச்சர் பண்றாமா, பிரச்சனை பண்றதுக்காகவே இங்க வந்திருக்காமா. அத்தா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிரச்சனை இல்ல அத்தா, நான் இதை உங்களுக்காக சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க தீபா. அடுத்தது ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா வந்து அப்படியே ஸ்டெப்ஸ்ல இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அப்ப இங்க கூட கார்த்திகை தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சீன்ல சண்டை போட்டாங்க பாத்தீங்களா, தண்ணிலாம் எடுத்துட்டு வர சொன்னார்ல, அந்த சீன் வந்து அடிபட்டது. அப்புறம் கார்த்திக் வந்து அவங்க இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தது, அந்த ஜெர்மன் டீலர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்களா அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தது, இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ரம்யா கார்த்திகை. அதுக்கப்புறம் தீபா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் கரெக்டா ரூமுக்கு வர்றாரு. அப்போ வந்து கார்த்திக் கிட்ட ரம்யாவை மீட் பண்ண விஷயத்த சொல்றாங்க. அதையும் நானும் மார்க்கெட் போயிட்டு வர்றப்போ என் சின்ன வயசு ஃப்ரெண்ட் ரம்யாவை பார்த்தா, அவ என் ஊர்ல சென்னை தான், அவங்க பாட்டி தான் என் ஊரு அப்படின்னு சொல்லிட்டு அவ சின்ன வயசுல எல்லாம் வருவா, அப்புறம் படிக்கிறதுக்கு அமெரிக்கா போயிட்டா, இப்பதான் வந்திருக்க, அப்புறம் நான் அவளை போய் மீட் பண்ண அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கார்த்திக் கேக்குறாரு. ஒரு கம்பெனிக்கு எம்டியா இருக்கா, ரொம்ப புத்திசாலி அவ, அவளுக்கு ஒரு பிரச்சனை, அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அவங்க அப்பா வந்து மாப்பிள்ளை போட்டோ எல்லாம் கொடுத்து என்ன செலக்ட் பண்ண சொன்னாரு, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கேன், நீங்க வந்து இந்த போட்டோல ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க தீபா. ஏங்க என்னங்க யாருன்னே தெரியாது, அவங்களுக்கு போய் செலக்ட் பண்ணி கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு கார்த்திக் சொன்னோடனே தீபா சொல்றாங்க, நீங்க என்ன செலக்ட் பண்ணீங்களா, நான் உங்களை செலக்ட் பண்ணனா, ஆனா கடவுள் செலக்ட் பண்ணார்ல அது மாதிரி தாங்க செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு போன் கால் வருது. ரம்யா தான் கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ அப்படின்னு பேசும்போது அப்பாடா தப்பிச்சுண்டா அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிறாரு கார்த்திக். ரம்யா கிட்ட பேசுறாங்க. ரம்யா கேக்குறாங்க, என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் கூட பேசிட்டு இருந்தேன்டி அப்படிங்கிறாங்க. அடடா டிஸ்டர்ப் பண்ணிட்டு நான் சாரி அப்படின்னு சொல்றாங்க. சேச்சா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உங்க அப்பா சில பல போட்டோஸ் கொடுத்துருந்தாங்க மாப்பிள்ளை இதோடது, அதை செலக்ட் பண்றதுக்காக தான் நான் அவரை செலக்ட் பண்ண சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூட பேசுறியா அப்படிங்கிறாங்க. இல்லடி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ரம்யா இரு நான் கொடுக்குறேன் இரு அப்படின்ட்டு என்னங்க பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க நல்லா பேச முடியாது போங்க அப்படின்னு சொல்றாங்க. சாரிடி அவரு கொஞ்சம் கூச்சப்படுறாரு பேசுறதுக்கு அப்படின்னு என்னது கூச்சப்படுறனா அப்படின்னு பாத்துட்டு இருக்கிறாரு கார்த்திக். அப்புறம் ஒரு நாள் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க தீபா. பரவாயில்ல இருந்துட்டு போகுது தீபா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசணும். என்னடி பேசணும்? இல்ல போன்ல வேண்டாம், கோயிலுக்கு வந்துறியா, நாளைக்கு காலையில விருகம்பாக்கத்துல இருக்க அம்மன் கோயிலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் வந்துறேன்ட்டு போனை கட் பண்ணிட்டு திரும்பி பாக்குறாங்க. கார்த்திக் தூங்கிட்டு இருக்காரு. எங்க தூங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தீபா கேக்குறாங்க. ஆமாங்க தூங்கிட்டேங்க, நீங்க பழைய ஃப்ரெண்டை வேற மீட் பண்ணிருக்கீங்க அதுவும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்றீங்க, ரொம்ப நேரம் பேசுவீங்க, நம்மளால அவ்வளவு நேரம்லாம் இருக்க முடியாது, அதனால தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி நீங்க படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா என்ன பண்றாங்கன்னா அந்த போட்டோஸ் எல்லாம் கொடுத்தாங்களா ரம்யா அவங்க அப்பா, அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில ஆயிருது. தீபா கோயில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யா வர்றாங்க. சாரி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அதெல்லாம் கடந்துட்டு போகுது, நான் உங்க அப்பா கொடுத்த போட்டோஸ்ல ஒரு ஆளை நான் செலக்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ பாக்குறியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்டி ஒரே டல்லா இருக்கு, என்னாச்சு? இல்லடி நான் ஒருத்தரை விரும்புறேன் அப்படின்னு ஒரே சந்தோஷமாயிருது தீபாவுக்கு. என்ன நீ விரும்புறியா, ஏன் நான் காதலிக்க கூடாதா? இல்ல உன்ன மாதிரி கேரக்டருக்கு இந்த லவ் எல்லாம் செட் ஆகாது அதான் கேட்டேன். நானும் ஆரம்பத்துல அவரை மீட் பண்ணும்போது சண்டையில தாண்டி அப்புறம் போக போக அவரோட நல்ல குணம், அவரோட கேரிங் இதெல்லாம் வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு. நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் லவ் பண்ண ஆரம்பிச்சதே 2 நாளைக்கு முன்னாடி தான், அவரை பார்த்ததே 2 நாளைக்கு முன்னாடி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்த ஐஸ்வர்யா நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. யாரு கூட இவ பேசிட்டு இருக்கா, பாக்குறதுக்கு பணக்கார பொண்ணு மாதிரி இருக்குது, ரம்யான்னு வேற சொல்றாங்க, ஒருவேளை இவ ஆனந்த் சொன்ன ரம்யாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா ரம்யாவை போட்டோ எடுத்து ஆனந்துக்கு சென்ட் பண்ணிட்டு ஆனந்துக்கு கால் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சிருக்கேன், அது ரம்யாவான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரும் பார்த்துட்டு இது ரம்யா தான் அப்படின்ட்டு எதுக்காக கேக்குறீங்க அப்படின்னு ஆனந்த் கேக்குறாரு. நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுற வைங்கன்னு போனை கட் பண்ணிட்டு அப்புறம் என்ன பேசுறாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவர்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. எங்கடி 10 கம்பெனியை கொடுத்து நடத்த சொன்னாலும் நடத்திடுவேன், என்னால ப்ரப்போஸ் பண்றதுக்கு பயமா இருக்குடி அப்படின்னு சொல்றாங்க. அவரோட நல்ல குணம், அவரோட கேரக்டர் எல்லாம் தான் எனக்கு அவரை பிடிக்க ஆரம்பிச்சது, அது வார்த்தையால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்னடி ப்ரப்போஸ் பண்ணிட வேண்டியதானே, இல்லடி அதான் சொன்னனே அப்படிங்கிறாங்க. அப்பாடா என் ஃப்ரெண்டவே மயக்கின ரோமியோவை நான் பார்த்தே ஆகணும்டி. அப்படியா தீபா, அப்போ இப்ப வரையும் என்னோட ஆபீஸ்ல தான் அவர் வேலை செஞ்சுட்டு இருப்பார், வர்றியா? கண்டிப்பா வர்ற ரம்யா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை ரம்யா கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஐஸ்வர்யாவுக்கு ஒரே யோசனை, இந்த ரம்யா தீபாவை கூட்டிட்டு போறா, எங்க கூட்டிட்டு போறா, நாமளும் ஃபாலோ பண்ணி போனா தான் இந்த ரம்யா லவ் பண்றது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, ரம்யா லவ் பண்றது கார்த்திகா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம அவளை ஃபாலோ பண்ணிட்டு போனா மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது.